வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி பர்சுவேஷன் அப்படிங்கிற புக்கில் புக்கோட தாத்பரியம் பர்சுவேஷன், புக்கோட டைட்டில் இன்ஃப்ளூயன்ஸ். இந்த புக்கோட கடைசி போர்ஷனுக்கு வந்துட்டோம். இது ஆக்சுவலாக நான் சும்மா ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் பேசியிருப்பேன் புக்கை பற்றி. அந்த ஃபிஃப்டி மினிட்ஸில் இந்த புக்கை நீங்கள் புரிஞ்சிக்கவே முடியாது. இந்த புக்கை நீங்கள் ஆனால் வாங்கி இங்கிலீஷில் மெதுவாக நிறுத்தி படித்து உங்கள் வீட்டில் நீங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்தையும் இதையும் நீங்கள் நோட் கம்பேர் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இந்த புக்கை நம்மளுக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணது சார்லி மங்கர். இந்த புக்கை எழுதினது சிட்லானி. சிட்லானிங்கிற ஒரு பெரிய சைக்காலஜி ப்ரொஃபஸர். பர்சுவேஷனை பற்றி ஒரு கோர்ஸும் நடத்துகிறாரு. முடிஞ்சால் அந்த கோர்ஸை அட்டென்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியும். வாழ்க்கையில் நான் சேல்ஸ் பண்ண மாட்டேன்னு நிறைய பேர் பயப்படுறது உண்டு. மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸுக்கு வரமாட்டேன்னு பல பேர் சொல்லுவீங்க. அதுக்கு இது உரிய பதில் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஒரு பொண்ணை பிக்கப் பண்ணோன்னா கூட, இல்லை ஒரு பொண்ணு பையனை பிக்கப் பண்ணோன்னா கூட உங்களுக்கு சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் தெரியாட்டா ஒன்றும் கேட்ட முடியாதுன்னு. ஒரு வேலைக்கு போகணுன்னா கூட நீங்கள் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் பண்ணி ஆகணும். So you have to influence the other person. Other பர்சனை வசியப்படுத்தி தான் நீங்கள் முன்னேற முடியும். உங்கள் பாஸுக்கு உங்களை பிடிக்கலன்னா உங்கள் சீட்டை வச்சிருவான். இது எல்லா இடத்துலையுமே உண்மை. அதனால் இந்த அஞ்சு நாளுக்கு முன்னாடி நான் பேசினது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அஞ்சில் எது உங்கள் பாஸை நீங்கள் சரி கட்ட முடியும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. கடைசியாக இன்றைக்கி ஆறாவது போர்ஷனுக்கு வந்துட்டோம். இந்த புக்கை முடிக்கிற போர்ஷனுக்கு வந்துட்டோம். இதுதான் ஈஸியஸ்ட்டு போர்ஷன். இது எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக புரியும். இதை புரிய எக்ஸ்பிளைன் பண்ணுறது பெரிய விஷயமே கிடையாது. இது வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸு, லிமிட்டட் எடிஷன் அப்படின்னு போடுவாங்க. ஸோ எதை லிமிட்டட் எடிஷனில் போட்டாலும் டிமாண்ட் இருபது இருந்து பொருள் பதினஞ்சு இருந்ததுன்னா பிட்டிங் வாரில் விலை போயிடும். நீங்கள் இது இப்போ கரெக்டாக புரிஞ்சுக்கணுன்னா, வெங்காயம் தக்காளி இதெல்லாம் ஷார்ட்டேஜில் இருந்தால் மார்க்கெட்டில் விலை ஏறி பார்த்துருப்பீங்க. கிலோ முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கெல்லாம் போய் பார்த்துருப்பீங்க. வெள்ளியே கிராம் எழுபது ரூபா. நாலு கிலோ வெள்ளி வாங்கிடலாம் ஒரு கிராம் வெங்காயத்துக்கு. வெள்ளியோட விலை ஸ்டேபிளாக இருக்கும். எழுபது ரூபா அறுபது ரூபா ஆகும். எழுபது ரூபா நூறுரூவா போய் திரும்பி எழுபது ரூபாய்க்கு வருமே தவிர ஒரேடியாக முந்நூறுரூவா நானூறுரூவா பொருள் பத்து ரூபாய்க்கு இறங்காது. வெங்காயம் தக்காளி தான் நூறு முந்நூறுரூவாய்க்கும் போகும், பத்து ரூபாய்க்கும் இறங்கும். இதோட ஆப்ரேட்டிங் பிரின்சிபல் ஸ்கேர்சிட்டி. ஸ்கேர்சிட்டினா பொருள் இல்லை அப்படிங்கிற பயம். மார்க்கெட்டில் ஒரு பொருள் இல்லைன்னொன்னே எல்லாரும் ஓடி போய் வாங்குவீங்க. இந்த மழை பெய்யறச்ச உடனே எல்லோரும் ஓடி போய் ப்ரெட்டு, பால், இந்த ஃப்ளட்டு போது எல்லோரும் போய் பொருளை வாங்கி பொருளே பல கடையில் இல்லாமல் ஆயிடுச்சு. சிட்டியோட மெயின் ஏரியாவில் வந்து ரெண்டு நாள் தான் மழை. ஏரியா வெளியில் வந்து தண்ணி உள்ளே வந்துருச்சு, ஷார்ட்டேஜ் இருந்தது. பட் அந்த பயத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த மழையில் பயந்துக்கிட்டு எல்லோரும் என்ன பண்ணீங்கன்னா பொருளை இஷ்டத்துக்கு வாங்கி உள்ளே தள்ளிட்டீங்க. இதுதான் ஸ்கேர்சிட்டி. ஹோர்டிங்க்கு போய் முடியும். ஹோர்டிங்னா நம்மளுக்கு தேவையில்லாத பொருளை கூட நம்ம வாங்கி வைக்கிறது. இது உங்களோட ஃபியர் சைக்காசிஸை யூஸ் பண்ணிக்கிற மெத்தடு. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபோமோ அப்படிங்கிற இஃபெக்டை யூஸ் பண்ணிடுவோம். நீ இல்லைன்னா, நீ கோல் விட்டலைன்னா நீ மிஸ் பண்ணிட்ட, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டு, இன்றைக்கி போயிடுச்சுன்னா எல்லாமே காலின்னு. இந்த பியர் ப்ரெஷரில் இந்த ஃபோமோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் டிக்கெட் விற்கிறாங்கல்ல இப்போது, அதுவும் இந்த ஃபோமோ தான். ஒரு பத்து காலனாக்கு பிரயோஜனம் இல்லாத படத்தை ஆயரூவா ரெண்டாயிரரூவாய்க்கு விற்பான் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த படத்தை ரெண்டாவது வாட்டி கூட பார்க்க மாட்டீங்க. அன்றைக்கி ஆனால் ஃபஸ்ட் டேயில் போய் ரெண்டாயிரரூவா கொடுக்குறீங்க. முன்ன மாதிரி கிடையாது. இப்போ வந்து படத்தை இதில் பார்க்கலாம், லேப்டாப்பில் பார்க்கலாம், ஐபேடில் பார்க்கலாம், எதில் வேணால் நீங்கள் பார்க்கலாம். என்ன முன்னையாவது வந்து தமிழ் ராக்கர் தேவைப்பட்டுச்சு. இப்போ ஒரு பத்து நாள் பொறுமையாக இருந்தீங்கன்னா ஓடிடியில் வந்துடும். ஓடிடியில் எவ்வளோ வாட்டி நிறுத்தி நிதானமாக பார்த்துக்கலாம். அதனால இப்போ ஹிட் ஆகிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா தியேட்டரையும் ஒரே நாள் ரிலீஸ் பண்ணுறான். அதனால் என்ன, ரெண்டு நாள் பொறுத்துக்கிட்டிங்கன்னா அதே தியேட்டரில் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தது நூறுரூவாய்க்கு வந்துடும். இந்த fear of of fear of missing அவுட்டை தான் வந்து இவங்க யூஸ் பண்ணுறது ஸ்கேர்சிட்டியில். அதனால் இது எப்படின்னா, பிகாம் எங்கே படித்தாலும் பிகாம் பிகாம் தான். இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா புஸ்தகமும் ஆன்லைன் அவைலபிள், நல்ல நல்ல டீச்சர் எல்லோரும் online available. At least engineering படிக்கிறச்சையாவது lab தேவைப்படுது, அதனால உங்களுக்கு லேபுக்கு தேவை. பட் இந்த மாதிரி சாதாரண பிகாமு இன்றைக்கி இருக்கிற நிலமையில நீங்கள் கரஸ்பாண்டன்ஸில் படித்தாலும் ஒன்று தான், யூனிவர்சிட்டியில் படித்தாலும் ஒன்று தான், இல்லை நீங்கள் மெட்ராஸில் இருக்கிற ஒரு ஐயர் காலேஜ்லேயோ இல்லை ஒரு கேத்தலிக் காலேஜ்லேயும் படித்தாலும் ஒன்று தான். பட் ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஐயர் காலேஜும் சரி கேத்தலிக் காலேஜும், பேர் சொல்ல வேண்டாம் உங்களுக்கு தெரியும், இந்த ரெண்டு காலேஜ்லேயும் ஈவினிங் டிக்கெட்டை பிகாமை பிளாக்கில் விற்பாங்க. அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்தனா வாங்குவாங்க. Absolutely unnecessary. ஏன்னா அந்த பிராண்டுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க, அதில் ஒரு ஷார்ட்டேஜ் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, அந்த ஷார்ட்டேஜ் இருந்தால் உங்களுக்கு ப்ளேஸ்மெண்ட் ஆகிடும்னு நினைக்கிறீங்க.
இந்த ஷார்ட்டேஜை அவன் யூஸ் பண்ணி எப்படியாவது சீட்டை மார்க்கெட் பண்ணி காசு சம்பாதிக்கிறாங்க. இது ஸ்கேர்சிட்டி. ஏன்னா இவ்வளோ சீட்டு தான் இருக்குது, இருக்கிறதே எண்பது சீட்டு, அப்ளை பண்ணுறது ஆயிரம் பேர், இழுத்து மூடிடுவாங்க. ஸோ அதனால் போய் பணத்தை கொட்டுறீங்க. ஒரு சிம்பிளாக இன்னொரு கேஸ் சொல்கிறேன். இந்த ஸ்கேர்சிட்டி எப்படி யூஸ் ஆச்சு, அந்த மார்க்கெட்டு எப்படி போயிடுச்சுங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் இருக்கிறது ராயப்பேட்டை, மயிலாப்பூர். முக்கால்வாசி பேருக்கு தெரியும் நான் எங்கே இருக்கேன்னு. என் வீட்டை சுற்றி ரெண்டு கார்ப்பரேஷன் ஸ்கூலும் நாலு ப்ரைவேட் ஸ்கூலும் இருந்தது. இந்த ப்ரைவேட் ஸ்கூல்னால் இங்கிலீஷ் சொல்லி தராங்கன்னு நம்புவாங்க. ஸோ அந்த ஸ்கூலு பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் போச்சு. மூணு ஸ்கூல் பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் இருந்தது. ரெண்டு கார்ப்பரேஷன் ஸ்கூலும் இருந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கெல்லாம் கார்ப்பரேஷன் ஸ்கூலில் ஃபுல் டிமாண்டு இருக்கும். ஃபுல்லாக பசங்க படித்ததெல்லாம் எனக்கு தெரியும். இப்போ டபால்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, ரெண்டு சின்ன ஸ்கூலை மூட்டாங்க. சிங்கிள் பில்டிங் ஸ்கூல் ரெண்டுமே இழுத்து மூடி பில்டிங் மட்டும் இருக்குது, ஆளு காணோம். இது மாதிரி தமிழ்நாட்டில் பல ப்ரைவேட் ஸ்கூலு யார் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துருந்தாங்களோ மெட்ரிகுலேஷனில் அவங்கெல்லாம் இழுத்து மூட்டாங்க. இந்த ஸ்கூல் பேரை நான் சொன்னேன்னா உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டாம்னு சொல்லலை. இந்த ரெண்டு ஸ்கூலும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே நடந்த ஸ்கூல். எப்படி இழுத்து மூட்டாங்கன்னா டிமாண்ட் இல்லை. முன்னெல்லாம் ஸ்கேர்சிட்டி இருந்தது, ஸ்கூலே கம்மி, இங்கிலீஷ் சொல்லித்தரோம் அப்படின்னு கிளப்பி விட்டா போதும், ஓடி வந்து எல்லோரும் ஃபீஸை கொட்டி கற்றுட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகிடுச்சு, ஈசிஆர் ஓஎம்ஆரில் நிறைய ப்ரைவேட் ஸ்கூல் திறந்துடுச்சு. ஸோ இந்த வெரி காஸ்ட்லி ஸ்கூலெல்லாம் இப்போ என்ன மாதிரி ஆட்கள்னா டிஏவியில் படித்தேன். இப்போ எங்கள் வீட்டு பசங்கள்லாம் டிஏவியில் படிக்க மாட்டாங்க. இப்போ வசதியில் கொசத்தி ஸ்கூலில் போய் ஐபியில் தான் படிப்பாங்க. எங்கள் டைமில் ஐபிஏ கிடையாது. ஸோ இப்போ டிஏவிக்கு சீட்டு வாங்குறது ரிலேட்டிவ்லி ஈஸி ஆகிடுச்சு. டிஏவிக்கு அடியில் இந்த ரெண்டு ஸ்கூல் இருந்தது. டிஏவி எங்கள் வீட்டு பக்கத்தில் தான். டிஏவியில் கார்த்தால முன்னாடி நைட்டே போய் படுத்தா தான் எங்கள் டைமில் அடுத்த நாளைக்கு கார்த்தால சீட்டு கிடைக்கும். நான் வந்து எப்படிலாம் படுக்கலை. எனக்கு என்ன ஆச்சுன்னா, இந்த ஓவேரியன் லாட்ரியில் கிடச்சிது. எங்கள் தாத்தா பெரிய ஆடிட்டரு. அந்த ஃபஸ்ட்டு பிரின்ஸிபல் எங்கள் தாத்தாவோட ஃப்ரெண்டு சேர்த்துக்கன்ட்டார். அப்போ டிஏவி பெரிய ஸ்கூலும் கிடையாது. நான் இருந்தது பத்மா சேஷாத்திரியில் எல்கேஜி படிச்சிருந்தேன். வீட்டு பக்கத்தில் பேரன் படிக்கணுங்கிறதுக்காக டிஏவியில் சேர்த்துட்டாரு. அப்போ டிஏவி பெரிய ஸ்கூலு கிடையாது நைன்டீன் செவன்ட்டி ஒனில். அதுக்கப்புறம் தான் அது பெஸ்ட்டு ஸ்கூல் இன் இந்தியா ஆகிடுச்சு. அது எப்படின்னா, ஸ்டூடெண்ட்டை கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டா டீச்சர் ஸ்கூல் ஆட்டோமேட்டிக்காக பெஸ்ட்டு ஸ்கூல் ஆகிடும். ஸோ அது கார்த்தாலேயே இப்போ முந்தா நாள் நைட்டே போய் படுத்து சீட்டை வாங்கிடுவாங்க. ஸோ இப்படி தான் நடக்கும். இப்போ என்ன ஆகிடுச்சுன்னா, ஒரேடியாக நிறைய ஸ்கூலை திறந்ததில் ஆட்கள் கம்மியாயிடுச்சு, ஸ்கேர்சிட்டி முடிஞ்சிடுச்சு. ரெண்டு ஸ்கூலை இழுத்து பூட்டிட்டாங்க. இது நீங்கள் உங்களை சுற்றி எல்லா இடத்துலையும் பார்த்துட்ருப்பீங்க, எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். இப்போ மெட்ரிகுலேஷன் ஸ்டேட் போர்ட்ஸ், அப்போல்லாம் ஸ்டேட் போர்டுக்கு பயங்கர டிமாண்ட் இருந்தது. ஏன்னா ஸ்டேட் போர்டில் படித்தான்னு வச்சுக்கோங்க, two hundred out of two hundred வாங்கிடலாம் ஈஸி.
மார்க் அள்ளி போட்டுருவான். டூ ஹண்ட்ரட் வாங்கிட்டிங்கன்னா மெடிக்கல் சீட் வாங்குறது ஈஸியாக இருந்தது. இப்போ நீட்டு வந்தப்புறம் என்ன ஆகிடுச்சுன்னா, அந்த டூ ஹண்ட்ரடோட டூ ஹண்ட்ரட் ஒர்த்தம்லாம் போயிடுச்சு. ஸோ எல்லோரும் ஸ்டேட் போர்டை விட்டான், எல்லாம் போய் நீட்டு மார்க் வாங்கிறதுக்காக சென்ட்ரல் போர்டு, ஐசிஎஸ்சி, ஐபி தான் முக்கியமாயிடுச்சு. இந்த ஒன் பில்டிங் ஸ்கூல்லாம் மூடிடுச்சு. இதை ஏன் சொல்கிறேன்னா, the principle of scarcity புரிஞ்சுக்கங்க. லிமிட்டெட் குவான்டிட்டியில் ஒன்று இருக்குன்னா அதுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கும். அதோட குவான்டிட்டியை நிறைய ஏற்றி விட்டிங்கன்னா ஒரு ஒரு ஆள் சீண்டத்துக்கு வரமாட்டான், கடைசியில் இழுத்து மூடணும். எங்கள் ஏரியாவில் ரெண்டு ஸ்கூல் மூடினதுக்கும் அதான் காரணம். எங்களை மாதிரி ஆளுங்க டிஏவி போனவங்க இப்போ டிஏவி விட்டு ஐபிக்கு போனதும் இதுதான் காரணம். ஸ்கேர்சிட்டிங்கிறது இன்ஃப்ளூயன்ஸில் ஒரு பெரியமான விஷயம். நீங்கள் புரிஞ்சுட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலாங்க. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.